தண்டனைக்குரியவங்க தான், தண்டனைக்குரியவங்க தான். உலகம் அப்படிதான், தண்டனைக்குரியவங்கள தண்டனைக்குரியவங்கள தான் பார்க்கும். ஆனா நான் உயிரோடு இருந்து யாருக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைச்சு நான் கிளம்புறேன், நான் கிளம்புறேன், நான் கிளம்புறேன்னு சொல்லும்போது ஆண்டவர் மட்டும், ஆண்டவர் மட்டும். ஆனா இன்னைக்கு யாரோ ஒருத்தர் இடத்துல கர்த்தர் நேருக்கு நேர் என்கவுண்டர் பண்றதை நான் ஃபீல் பண்றேன். கர்த்தர் நேருக்கு நேர் பேசுறாரு. என் கணவனாருக்கு நான் இருந்து பாரம் தான் பாஸ்டர், என் மனைவிக்கு நான் இருந்து பாரம் தான் பாஸ்டர். எனக்கு என்னமோ அன்லக்கி மாதிரி எனக்கு தெரியுது. என்ன என்னோட இருதயத்தை நான் கல்லா கல்லா கல்லாக்கிட்டே இருக்கேன் பாஸ்டர், கல்லாக்கிட்டே இருக்கேன். எனக்கு எது மேலையும் நாட்டமே இல்லை, எனக்கு எது மேலையும் விருப்பமே இல்லை. வர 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 என்னோட இருதயம் ரொம்ப கடினமாயிருச்சு. நான் யாருக்கு என்ன செய்து என்ன பிரயோஜனம் பாஸ்டர்? நான் அழுது அழுது என்ன பிரயோஜனம் பாஸ்டர்? நான் ஜெபிச்சு ஜெபிச்சு என்ன பிரயோஜனம் பாஸ்டர்? நான் சமைச்சு கொட்டி கொட்டி என்ன பிரயோஜனம் பாஸ்டர்? ஒண்ணுமே இல்லை பாஸ்டர். என் மனைவி என்ன என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. என் மனைவி நான் செத்தா போதும்னு நினைக்கிறேன். என் கணவனார் என்னை செத்தா போதும்னு நினைக்கிறார். என் பிள்ளைகளுக்கு நான் செத்தா கூட கேட்க மாட்டாங்க பாஸ்டர். ஆனா ஆண்டவர் மட்டும், ஆண்டவர் மட்டும், ஆண்டவர் மட்டும் தடுத்து நிறுத்தி, இல்லை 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 இல்லை, உன் மேல நான் ஒரு பெரிய திட்டத்தை நான் வச்சிருக்கிறேன், உன் மேல ஒரு பெரிய நோக்கத்தை நான் வச்சிருக்கிறேன், நீ சோர்ந்து போகாத, நீ மனம் தளராத, நீ உன்னுடைய ஓட்டத்தை நிறுத்தாத, நீ உன் ஜெபத்தை நிறுத்த வேண்டாம், உன்னுடைய பிரயாசத்தை நீ நிறுத்த வேண்டாம், உன் வேலையை நீ நிறுத்த வேண்டாம். ஓ தோரோ நிறைய பேருடைய அவர் அன்பு, அவருடைய அன்பு அப்படியே அணைக்கிறதை நான் பார்க்கிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அந்த ஆகார கம்ஃபர்ட் பண்ண அந்த வார்த்தை, ஆகார அப்படியே தடுத்து நிறுத்தின அந்த வார்த்தை நிறைய பேரை மரணத்திலிருந்து திரும்பி வெளியே எடுக்கிறத நான் உணர்றேன். கட்டுகளிலிருந்து வெளியே எடுக்கிறத உணர்றேன். அநேக நாட்களாக இருக்கிற அந்த வருத்தத்திலிருந்து வெளியே கொண்டு வரதை நான் உணர்றேன். கர்த்தர் இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு கர்த்தர் சொல்லிட்டே இருக்கிறாரு. உன்னுடைய கடினமான அந்த இருதயத்தை கர்த்தர் மறுபடியும் திருப்புறதை நான் உணர்றேன். கடினமான அந்த இருதயத்தை கர்த்தர் கரைக்கிறதை நான் உணர்றேன். இல்ல இல்ல, உனக்கு ஒரு மகனே, வாலிப தம்பி, தங்கச்சி, இல்ல நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் தான். இல்ல கர்த்தர் மேல பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறது உண்மைதான். சோர்ந்து போகாத, சோர்ந்து போக வேண்டாம். ஹல்லேலூயா, ஆமென். என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி அவருக்கு நீர் என்னை காண்கிற தேவன்.